யாக்கோப்பின் காரியத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். யாக்கோப்பின் வாழ்க்கையிலே நடந்தவற்றை குறித்து நாம் நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தை ஜெயிக்கிற விசுவாசத்தை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இங்கே ராகேலுக்கு யோசேப்பை கொடுத்த கர்த்தர் பின்பு பாருங்கள், நாங்கள் இங்கே யாக்கோபு லாபானிடம் சொல்கிறார், நான் உமக்கு ஊழியம் செய்து சம்பாதித்த என் மனைவிகளையும் என் பிள்ளைகளையும் எனக்கு தாரும், நான் போவேன், நான் உம்மிடம் சேவித்த சேவகத்தை நீ அறிந்திருக்கிறீர் என்று சொல்கிறான். ஆதியாகமம் 30ஆம் அதிகாரத்திலே 27ஆம் வசனத்தை பார்த்தீர்கள் என்றால், அப்போது லாபான் சொல்கிறது என்ன என்றால், உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததேனால் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன் என்றார். பாருங்கள், ஆசீர்வாதத்தை கொடுப்பது கர்த்தர். அதனால் தான் வேதாகமம் சொல்வது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று சொல்லியிருக்கிறது. அப்போது நமக்கு இப்போது இருக்கிறதான செல்வ செழிப்பு, நம்முடைய வசதி வாய்ப்புகள் எல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுத்த கிருபை, அவருடைய ஆசீர்வாதத்தில் தான் நமக்கு அது வந்தது என்று நாம் முதலாவது ஒத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய சுய சம்பாத்தியமோ நம்முடைய கையின் பலனோ அல்ல. இவற்றை எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம் வாழ்க்கையில் இருக்க வேண்டியது மிக நிச்சயமான உண்மை. அப்படி இருந்தால்தான், அந்த ஆசீர்வாதம் இருந்தால்தான் அது வேதனையை கூட்டாத காரியமாக நமக்கு அமையும். பாருங்கள், இங்கே லாபான் அப்படித்தான் சொல்கிறார் யாக்கோப்பிடம், நீர் வந்தபோது எனக்கு இருந்தது கொஞ்சம், ஆனால் நீ வந்த பின்போ எனக்கு இருந்தது அதிகம் என்று இங்கே சொல்கிறார். அப்போது அவர் சொல்கிறார், உன் சம்பளம் என்னவென்று சொல், நான் தருகிறேன் என்று சொல்கிறார். அதற்கு யாக்கோபு சொல்கிற பதிலை பாருங்கள், நான் உம்மை சேவித்த விதமும் உம்முடைய மந்தையை என்னிடத்தில் இருந்த விதமும் அறிந்திருக்கிறீர். நான் வருமுன் உமக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்த பின் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்தனால் அது மிகவும் பெருகி இருந்தது என்று சொல்கிறார். பாருங்கள், அவன் அங்கே யாக்கோபு சொல்கிற காரியத்தை பார்த்தீர்கள் என்றால், கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால். அப்போது அவர், முதலாவது நான் சொல்லியிருக்கிறேன், வெறும் கையுமாக வந்த யாக்கோபு ஒரு இடத்திலே பொருத்தனை பண்ணியிருந்தார் என்று நான் சொல்லியிருந்தேன். அப்போது கர்த்தர் ஆசீர்வதித்ததினால் இந்த ஆசீர்வாதம் என்று யாக்கோபு நிச்சயமாக அறிந்திருந்தார். அதை லாபானும் அறிந்திருந்தார். அப்போ என் குடும்பத்துக்கு சம்பாத்தியம் நான் பண்ண வேண்டும் என்று சொல்லும்போது, அப்போ லாபான் கேட்கிற காரியத்தை யாக்கோபு சொல்கிற பதிலையும் பாருங்கள். யாக்கோபு சொல்கிறார், நீர் எனக்கு ஒன்றும் தர வேண்டாம், நான் சொல்கிறபடி நீ செய்து என்றால் உமது மந்தையை நான் திரும்ப மேய்த்து காப்பேன் என்று சொல்கிறார். அப்போது என்ன அவர் சொல்கிறார் என்று பாருங்கள். லாபானிடம் யாக்கோபு சொல்லும் காரியம் 32ஆம் வசனம், நான் இன்றைக்கு போய் உம்முடைய மந்தையெல்லாம் பார்வையிட்டு அவைகளில் புள்ளியும் வரியும் கருப்பும் உள்ள செம்மறி ஆடுகளையும் வரியும் புள்ளியும் உள்ள வெள்ளாடுகளையும் பிரித்து விடுகிறேன். அப்படி இருப்பவை இனி எனக்கு சம்பளமாயிருக்கட்டும் என்று சொல்கிறார். அப்போது இந்த அதாவது புள்ளியும் வரியும் இல்லாத வெள்ளை ஆடுகளோ கருப்பான செம்மறி ஆடுகளோ என் வசத்தில் இருந்தால் அவையெல்லாம் என்னால் திருடி கொள்ளப்பட்டவைகளாக எண்ணப்படட்டும் என்றார். அப்போ என்ன சம்பளம் என்று அவர் சொல்கிறார். மந்தையில் இருந்து நான் எடுத்துக்கொள்கிறேன். இந்த மாதிரியான காரியத்தில் உள்ள, அதாவது புள்ளியும் வரியும் போட்ட அந்த கருப்பும் உள்ள செம்மறி ஆடு, வரியும் புள்ளியும் உள்ள வெள்ளை ஆடு, அதாவது புள்ளியும் வரியும் உள்ளதும் வரியும் புள்ளியும் உள்ள கருப்பாடும் செம்மறியாடும் என்று அவர் சொல்கிறார். அப்போ இவற்றை தான் நான் உங்களிடமிருந்து நான் எனக்கு சம்பளமாக எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லி உடனே லாபான் நீ சொன்னபடி செய் என்று சொல்கிறார். அதே போல கலப்பு நிறமுள்ள வரியும் வெள்ளாட்டு கடாக்களையும் புள்ளியும் வரியும் உள்ள வெள்ளாட்டு யாவையும் சற்று வெண்மையும் கருமையுமான செம்மறியாடுகள் யாவையும் பிரித்து தன் குமாரிடத்தில் ஒப்புவித்து தனக்கும் யாக்கோப்புக்கும் இடையிலே 3 நாள் பிரயாண தூரமாக இருக்கும்படி வைத்தான். லாபானுடைய மற்ற ஆடுகளை யாக்கோபு மேய்த்தான். பாருங்கள், லாபானுடைய ஆடுகளிலிருந்து இருக்க யாக்கோபு தனக்கு தேவையான சில காரியங்கள் உள்ள ஆடுகளை மட்டும் அவன் எடுத்துக்கொண்டு அவற்றை 3 நாள் பிரயாணமான தூரத்திலே அவன் பிரித்து எடுத்து வைத்திருக்கிறான் என்று பார்க்கிறோம். ஆனால் யாக்கோபு என்ற ஒரு காரியத்தை செய்கிறார். அது என்ன காரியம் என்று பார்ப்போம். யாக்கோபு பச்சையாக இருக்கிற புன்னை, வாதுமை, அர்மோன் என்னும் மரங்களின் கொப்புகளை வெட்டி இடையிடையே வெண்மை தோன்றும்படி பட்டையை உரித்து தான் உரித்த கொப்புகளை ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும் கால்வாய்களிலும் தொட்டிலிலும் ஆடுகளுக்கு எதிராக போட்டு வைப்பான். ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது பொழிவதுண்டு. ஆடுகள் அந்த கொப்புகளுக்கு முன்பாக பொழிந்தபடியால் அவைகள் கலப்பு நிறமுள்ள புள்ளியும் உள்ள வரிகளும் உள்ள குட்டிகளை போட்டது. அந்த ஆட்டுக்குள்ளே யாக்கோபு பிரித்து கொண்டு ஆடுகளை லாபானுடைய மந்தையில் இருக்கும் கலப்பு நிறமுள்ள கருப்பானவைகள் எல்லாவற்றுக்கும் எதிராக நிறுத்தி தன் ஆடுகளை லாபானுடைய மந்தையோடு சேர்க்காமல் தனிப்புறமாக வைத்துக் கொள்வான். பலத்த ஆடுகள் பொழியும் போது அந்த கொப்புகளுக்கு எதிரே பொழியும்படி யாக்கோபு அவைகளை அந்த ஆடுகளின் கண்களுக்கு முன்பாக கால்வாய்களை போட்டு வைப்பான். பலவீனமான ஆடுகள் பொழியும் போது அவைகளை போடாமல் இருப்பான். இதனால் பலவீனமானவைகள் லாபானையும் பலமுள்ளவைகள் யாக்கோப்பையும் சேர்ந்தன. இவ்விதமாய் அந்த புருஷன் மிகவும் விருத்தியடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளையும் உடையவனானான். பாருங்கள், யாக்கோபு இங்கே செய்கிற காரியத்தை நிமித்தம், அதாவது ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது தன்னுடைய இணையே சேருவதுண்டு. அப்படி இணையே சேருகிற போது அந்த ஆடுகளின் கண்களுக்கு முன்பாக அவன் ஒரு மாதிரியை வைக்கிறான். பாருங்கள், அதனால்தான் இப்போது அதாவது கருவுற்றிருக்கிற தாய்மார்கள் மனம் சந்தோஷமாகவும் அவருடைய உடல் மனமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நல்ல ஒரு சுகாதாரமான சூழல் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் மனதுக்கு பிடித்தமான காரியங்கள் செய்ய வேண்டும். மனம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏனால் தங்கள் கண்களுக்கு முன்பாக அவர்கள் பார்க்கிற காரியங்கள் எதுவோ அவைதான் அவருடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த கருவும் அதற்கு இணையாக அந்த கருவும் அவற்றை பற்றி கொண்டு வாழும் என்று, அதாவது பிறக்கும் என்றுதான் அந்த காரியத்தை உள்வாங்கிக் கொண்டுதான் பிறக்கும் என்று இருப்பதனால்தான் கருவுற்றிருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களும் தங்களுடைய கருவின் மேல் அதிகமான கவனமும் தங்கள் சூழல் மேல் அதிகமான கவனமும் இருக்க வேண்டும். அதனால்தான் நல்ல ஆரோக்கியமான உணவு, நல்லா ஆரோக்கியமான சூழல், நல்ல உறக்கம் அவர்களுக்கு வேண்டும் என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். இப்படியாக யாக்கோபு அங்கே அதிகமான, அதாவது திரளான ஆடுகளும் வேலைக்காரர்களும் வேலைக்காரிகளும் ஒட்டகங்களும் கழுதைகளையும் உடையவனானான் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஆதியாகமம் 31ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்க 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்க காரியம், லாபானுடைய குமாரர் பாருங்கள், எங்கள் தகப்பனுக்கு உண்டானவர்கள் யாவையும் யாக்கோபு எடுத்துக்கொண்டான் என்றும் எங்கள் தகப்பனுடைய பொருளினாலே இந்த செல்வத்தை எல்லாம் அடைந்தான் என்றும் சொன்ன வார்த்தையை யாக்கோபு கேட்டான். பாருங்கள், லாபானுடைய குமாரன் லாபானிடம் சொல்கிறார்கள், உங்கள் செல்வத்தினால்தான் யாக்கோபு இவ்வளவு செல்வந்தன் ஆனான் என்று சொல்கிறார்கள். இதை கேட்ட லாபானுடைய முகம் பாருங்கள், லாபான் முகத்தை யாக்கோபு பார்த்தபோது அது நேற்று முந்தா நாள் இருந்தது போல் இராமல் வேறுபட்டிருப்பதை கண்டான். பாருங்கள், இந்த காரியத்தை லாபானுடைய குமாரர்கள் பையன்கள் லாபானிடம் சொல்லும்போது லாபானுடைய முகம் வேறுபட்டிருக்கிறது. லாபான் தான் சொன்னா உனக்கு சம்பளம் என்ன என்று லாபானுடைய மந்தையிலிருந்து பிரித்த காரியத்தை நிமித்தம் யாக்கோபனுடைய அவன் செல்வம் பெருக ஆரம்பித்த போது லாபானுடைய குமாரர்களுக்கு பொறாமை கொண்டார்கள். இந்த பொறாமை நிமித்தம் தன் தகப்பனிடத்தில் போய் சொல்லும்போது தன் தகப்பனுடைய முகமும் அங்கே வேறுபட்டிருக்கிறது. பாருங்கள், அதற்கப்புறம் கர்த்தர் அங்கே யாக்கோப்பிடம் பேசுகிறார். 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்துக்கும் உன் இனத்தாடத்துக்கும் நீ திரும்பி போ, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்றார். இது சொன்ன பின்பு யாக்கோபு லேயாளையும் ராகேலையும் அழைத்து பேசுகிறார். அப்போ சொல்கிற காரியம், என்னால் என்ற மட்டும் நான் உங்கள் தகப்பனுக்கு ஊழியம் செய்தேன் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி தகப்பனிடத்திலே அவர் பாருங்க எப்படிப்பட்டதான காரியத்தை லாபான் செய்திருக்கிறார் என்று, உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை 10 முறை மாற்றினார், ஆனாலும் அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை. பாருங்கள், புள்ளி உள்ளவைகள் உன் சம்பளமாக இருக்கும் என்று அவன் சொன்னபோது ஆடுகளெல்லாம் புள்ளி உள்ள குட்டிகளை போட்டது. கலப்பு நிறமுள்ளவைகள் உன் சம்பளமாக இருக்கும் என்று அவன் சொன்னபோது ஆடுகளெல்லாம் கலப்பு நிறமுள்ள குட்டிகளை போட்டது. இவ்விதமாய் தேவன் உங்கள் தகப்பனாய் ஆடுகளை எடுத்து எனக்கு தந்தார் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டுமல்ல, இங்கே ஒரு சொப்பனத்தை இங்கே யாக்கோபு காண்கிறதாக இங்கே பார்க்கிறோம். பாருங்கள், 10ஆம் வசனம் சொல்கிறது, ஆடுகள் பொழியும் காலத்திலே நான் கண்ட சொப்பனத்தை என் கண்கள் ஏறெடுத்து பார்க்கும்போது ஆடுகளோடு பொழியும் கடாக்கள் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளாக இருக்க கண்டேன். அன்றியும் தேவதூதன் ஒருவன் சொப்பனத்தில் யாக்கோபே என்றான். இதோ இருக்கிறேன் என்றான். அப்போது அவர், உன் கண்களை ஏறெடுத்து பார், ஆடுகளோடு பொழியும் கடாக்கள் எல்லாம் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளாக இருக்கிறது, லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன் என்று சொல்லி அங்கே பாருங்கள், தேவன் எடுத்து லாபானுடைய காரியத்தை எடுத்து தேவன் யாக்கோபுக்கு கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். அதனால் தான் இங்கே சொல்கிறார், இங்கே லேயாளும் ராகேலும் சொல்கிறார்கள், எங்களையும் விற்று, அதாவது ஒப்பந்தத்தின்படி வாங்கள் ராகேலுக்காக 14 வருஷம் வேலை செய்கிறார் யாக்கோபு இங்கே. அப்படி ஒப்பந்தத்தையும் அவர் அங்கே எடுத்து அதற்குண்டான வருமானத்தையும் அவர் அங்கே பெற்று கொண்டிருக்கிறார் என்று தான் நாம் பார்க்கிறோம். இப்படியாக அங்கே சொல்லப்பட்டிருக்க காரியங்கள் எல்லாம் இப்படியாகத்தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இவற்றை லாபான் தன்னுடைய மகள்கள் இருவருடைய காரியத்தையும் அவர்கள் தங்களுக்கு தரக்கூடியதான பொருளையும் அவர் தராமல் இருப்பதாக இங்கே சொல்கிறார்கள். அதை பாருங்கள், இங்கே லேயாளும் ராகேலும் சொல்கிறது பாருங்கள், எங்கள் தகப்பன் வீட்டிலே இனி எங்களுக்கு பங்கும் சுதந்திரமும் உண்டோ? அவரால் நாங்கள் அந்நியராய் எண்ணப்படவில்லையா? அவர் எங்களையும் விற்று எங்கள் பணத்தையும் வாயிலே போட்டுக்கொண்டார். ஆகையால் தேவன் எங்கள் தகப்பனத்திலிருந்து எடுத்த ஐஸ்வர்யம் எல்லாம் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரியது. இப்படி இருக்க தேவன் உமக்கு சொன்னபடியெல்லாம் செய்யும் என்றார்கள். பாருங்கள், கர்த்தர் அந்த இடத்தை விட்டு போகச் சொன்னார் என்று யாக்கோபு தன் மனைவியிடத்தில் சொல்லும்போது மனைவிகளும் அதற்கு ஒத்துக்கொண்டு அந்த இடத்தை விட்டு போகலாம் என்று அங்கே சொல்கிறார்கள். இப்படியாக யாக்கோபு தனக்கு தன்னும் தன் மனைவி, தன் மக்கள், தன் பிள்ளைகள், தனக்குண்டான யாவற்றையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் அங்கே புறப்படுவதாக காண்கிறோம். பாருங்கள், அந்த ஊரை விட்டு அவர்கள் புறப்பட்டு போகிறார்கள். ஆனால் புறப்பட்ட ஓடிப்போனதும் அந்த மூன்றாம் நாளிலே லாபானுக்கு அறிவிக்கப்படும் போது லாபான் அங்கே தன் சகோதரர்களெல்லாம் கூட்டிக் கொண்டு யாக்கோப்பும் குடும்பத்தினையும் பின்தொடர்ந்து போய் அவர்களை அங்கே கண்டுபிடிக்கிறான். ஆனால் கண்டுபிடித்த பின்பு பாருங்கள், அந்த ராத்திரியிலே லாபானிற்கு தேவன் சொப்பனத்திலே ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? நீ யாக்கோப்போடு நன்மையே அன்றி தீமை ஒன்று பேசாதபடி எச்சரிக்கையாயிரு என்று சொல்கிறார். அப்போ தேவன் அங்கே ஒரு எச்சரிக்கையை லாபானுக்கு கொடுக்கிறார். உடனே லாபான் என்ன செய்கிறார்? அதன்படியே செய்ய ஒப்புக்கொள்கிறார் என்பதை 29ஆம் வசனம் சொல்கிறது. உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோப்போடு நன்மையே அன்று தீமை ஒன்று பேசாதபடி எச்சரிக்கையாய் இரு என்று நேற்று ராத்திரி என்னோடு சொன்னார். இப்போது உன் தகப்பனுடைய வீட்டின் மேலுள்ள வாஞ்சினால் நீ புறப்பட்டு போகிறதுனால் போகலாம் என்று சொல்கிறார். அப்போ நீ உன் வீட்டுக்கு போறாதா போகலாம் என்று சொல்லி, ஏனால் தீமை செய்யாதபடி தேவன் சொல்கிறார். அங்கே அந்த வார்த்தைக்கு அங்கே லாபானும் அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கிறான் என்று பார்க்கிறோம். இப்படித்தான் தேவனுக்கு பிரியமானவர்களே, நமக்கு விரோதமாய் எல்லோரும் கூடி வந்தாலும் கூட தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதமும் எந்த மனுஷ காரியங்களும் வாய்க்காதே போகும் என்று வேதாகமம் அழகாக சொல்கிறது. ஆம், தேவனுக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு விரோதமாக எல்லாரும் படையெடுத்து வந்தாலும் கூட, எல்லா காரியங்களும் நமக்கு விரோதமாக இருந்தாலும் கூட, நம் சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை தோல்விப்படுத்தக்கூடியதான காரியமாக இருந்தாலும் சரி, நாம் தோல்விக்குள்ளாக போகக்கூடிய காரியமாக இருந்தாலும் சரி, இனி நம்மால் எந்திரிக்கவே முடியாது, எதையுமே செய்ய முடியாது என்ற நிலை வந்தாலும் சரி, ஆனால் நமக்குள்ளான ஒரே காரியம், இந்த உலகத்தை ஜெயிக்கக்கூடியதான ஒரே ஒரு காரியம் இருக்கிறது. அது நாம் கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசம் மட்டுமே.
நீ விசுவசித்தால் உலகத்தை ஜெயிக்கக்கூடிய விசுவாசம் உங்கள் இருக்கும் என்றால், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கக்கூடிய ஜெயமாக இருக்கும் பொழுது நீங்கள் எல்லாவற்றையும் எளிதாக சுதந்திரித்துக் கொள்வீர்கள். பாருங்கள், விசுவாசத்தின் மூலமாக நாம் எல்லாவற்றையும் சுதந்திரிக்க முடியும். கிறிஸ்துவ வாழ்க்கையின் அடிப்படையே விசுவாசம். ஜெபமும் உபவாசமும் அல்ல. அவை எல்லாம் இந்த விசுவாசத்தை வர்த்திக்கக்கூடியதான காரியமாக மட்டுமே அமையுமே ஒழிய அவை மட்டுமே வாழ்க்கை அல்ல. விசுவாசித்தால் மட்டுமே நாம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசமுள்ள ஜெபம்தான் நமக்கு எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள செய்கிறதே ஒழிய வெறும் ஜெபத்தினால் ஒன்றுமே நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. வெறும் உபவாசத்தினால் ஒன்றுமே பெற்றுக்கொள்ள முடியாது. விசுவாசம் மட்டுமே உங்களிடம் இருக்கும் என்றால் நிச்சயமாகவே நீங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்கள், இங்கே யாக்கோபு அப்படித்தான் தன் தேவன் தன்னிடத்தில் சொன்ன காரியத்தை கொண்டு அவன் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு அங்கே ஒரு பெரிய ஒரு செல்வந்தனாக தன் வீட்டை நோக்கி அவன் வருகிறான் என்று பார்க்கிறோம். இப்படியாகத்தான் யாக்கோபு தனக்கு உண்டான எல்லாவற்றையும் நஷ்டமான, பாருங்கள், இழந்த எல்லாவற்றையும் அவன் பெற்றுக்கொண்டு அவன் ஒரு பெரிய செல்வந்தனாக தன்னுடைய குடும்பத்தை நோக்கி தன் தகப்பன் வீட்டை நோக்கி வருகிறான் என்று பார்க்கிறோம். அப்படியாகத்தான் இந்த வேதாகமத்தை வாசிக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும், நேசிக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்த தீமைகள் இருந்தாலும் சரி, லாபான் போல் எத்தனை பேர் எழும்பி வந்தாலும் சரி, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பதனாலே அவர்களால் எந்த தீமையும் உங்களுக்கு செய்ய முடியாது. நன்மையை மாத்திரமே உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நன்மையை மாத்திரமே தான் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தருடைய காரியம் இப்படியாகத்தான் அவர் நமக்கு அதற்காகத்தான் இந்த பூமியிலே வந்தார். நம் காரியங்கள் எல்லாம் அவர் சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கும் போது எல்லாவற்றையும் அவர் ஜெயமாக மாற்றக்கூடியதாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, ஜெயமான வாழ்க்கை வாழத்தான் உங்களையும் என்னையும் அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த உலகத்திற்கே அவர் வந்ததே அதற்குத்தான், ஜெயமான வாழ்க்கை வாழத்தான், தோல்வியிலிருந்து நாம் மீட்டெடுக்க, வெற்றியான வாழ்க்கையை நோக்கி நாம் செல்லத்தான் தேவன் இந்த பூமியிலே பிறந்தார். அவருடைய மரணத்திற்கு ஒரு காரியம் இருக்கும் என்றால், மரணத்தின் மூலமாக நமக்கு ஒரு நன்மை இருக்கும் என்றால், அது நிச்சயமாக நமக்கு வெற்றியுள்ள வாழ்க்கையும் அதை விசுவாசம் மூலம் பெற்றுக்கொள்வதான வாழ்க்கை வாழவும் தான் நம்மை அவர் உண்டாக்கினார் என்பது நிச்சயமான உண்மை. தேவனுக்கு பிரியமான ஜனமே, ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையை வெற்றியாகவும் அல்லது தோல்வியை நோக்கியோ, நம்முடைய வாழ்க்கை ஜெயமாகவோ அல்லது படு பாதாளத்துக்கோ நம்ம கொண்டு போக வேண்டும் என்றால், அவை தேவன் மீது நாம் விசுவாசம் வைத்தால் மட்டுமே ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையும் வெற்றியுள்ள வாழ்க்கையும் வாழ முடியும். அப்படி இல்லாமல் அவிசுவாசம் உள்ளவர்களாக இருந்தீர்கள் என்றால் ஒன்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவனை உலகிலிருந்த நாட்களிலே தன்னை பார்த்த தன்னிடத்தில் கேட்டுள்ள அவிசுவாசமுள்ளவனாய் இராய், விசுவாசமுள்ளவனாய் இரு என்று தான் சொல்லியிருக்கிறார். பாருங்கள், நீங்கள் ஜெபித்துக் கொண்டே இருங்கள் என்று சொல்லியிருந்தாலும் கூட விசுவாசத்தின் மூலமாகத்தான் நீங்கள் ஜெபித்தால் தான் அவை உங்களுக்கு கிடைக்கும் என்பது மிக நிச்சயமான காரியமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் விசுவாசித்து கொண்டே இருங்கள். விசுவாசமுள்ள கிறிஸ்துவர்களாக இருங்கள். விசுவாசமுள்ள ஜெபமாக இருக்கட்டும். விசுவாசத்தோடு கூடிய உபவாசத்தோட ஜெபமாக இருக்கட்டும். ஏதோ ஏனோ தானோ என்ற வாழ்க்கை வாழாதீர்கள். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் விசுவாசம் இருந்தால் மட்டுமே எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.